Colonel Harland Sanders Colonel Harland Sanders என்பவர் K F C Kentucky Fried Chicken உணவகத் தொழிலின் நிறுவனர். அவருடைய வாழ்க்கைக் கதை கடின முயற்சி, யதார்த்தமான முயற்சிகள் மற்றும் விடாமுயற்சியின் சிறந்த உதாரணம். வாழ்க்கையின் தொடக்கம். கர்னல் சாண்டர்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு ஆம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அமெரிக்காவின் இண்டியானாவில் பிறந்தார். சிறு வயதில் தந்தையை இழந்ததால் குடும்பத்தை வளர்ப்பதற்காக வேலை தேட வேண்டிய நிலை ஏற்பட்டது. பத்தாம் வயதில் பண்ணை வேலை செய்தார். பின்னர் பல்வேறு தொழில்களில் ரயில்வே பணியாளர், விற்பனை முகவர், கோழிப் பண்ணை தொழிலாளி, சட்டம் பயில்வர், சமையலர் வேலை பார்த்தார். கே எஃப் சி உருவாகும் முன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் கென்டக்கி மாநிலத்தில் ஒரு சிறிய உணவகத்தை ஆரம்பித்து தனது பிரபலமான கோழி வறுவல், ஃப்ரைட் சிக்கன் ரெசிபியை விருந்தினர்களுக்கு வழங்க ஆரம்பித்தார். அவருடைய சமையல் முறை மற்றும் ருசியான சுவை மக்கள் மத்தியில் புகழ் பெற்றது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் தனது தனிப்பட்ட பதினொன்று பிரிவுகளுடன் கோழி வறுவலை உருவாக்கினார். தோல்விகளும் விடாமுயற்சியும். அறுபது வயதிற்கு மேல் வந்தபோது தனது சிறிய உணவகத்தை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. தனது உணவின் ருசியை மற்ற உணவகங்களுக்கு விற்க முடியும் என்று நினைத்தார். அவர் தனது ரெசிபியை விற்க ஆயிரத்து ஒன்பது முறை நிராகரிக்கப்பட்ட பிறகு தான் முதல் ஒப்பந்தத்தை பெற்றார். இந்த நிலைப்பாடு மற்றும் விடாமுயற்சிதான் அவரை வெற்றியடைய செய்தது. கே எஃப் சி உருவாகுதல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அவரது முதல் கே எஃப் சி பிரான்சைஸ் விற்கப்பட்டது. அதன் பிறகு அவர் தனது பிராண்டை அமெரிக்கா முழுவதும் விரிவாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு எழுபத்து நான்கு வயதில் கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் நிறுவனம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த நிலையில் அதை இரண்டு மில்லியன் டாலருக்கு விற்றார். முடிவுரை. கர்னல் சாண்டர்ஸின் வாழ்க்கை நமக்கு ஒரு முக்கிய பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. வெற்றிக்காக நாம் முயற்சி செய்வதை நிறுத்தக்கூடாது. வெற்றி ஒரு நாள் நிச்சயம் நம்மை தேடி வரும். சான்று: இன்று கே எஃப் சி உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான கிளைகளை கொண்டிருக்கும் ஒரு பிரபலமான உணவகம். இது கர்னல் சாண்டர்ஸின் முயற்சி, பக்தி மற்றும் கடின உழைப்பின் விளைவாகும்.